அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, சோகங்களை எப்போதும் சொந்தம் கொண்டாடாதே. சோகங்களை எப்போதும் சொந்தம் கொண்டாடாதே. சொத்து போல சேர்த்து வைத்து சோதனையில் சிக்காதே. சோகங்களை எப்போதும் சொந்தம் கொண்டாடாதே. சொத்து போல சேர்த்து வைத்து சோதனையில் சிக்காதே. அத்தனையும் மனதுக்குள் அழுத்தி நீ புதைத்து வைத்தால், அத்தனையும் மனதுக்குள் அழுத்தி நீ புதைத்து வைத்தால், அடுத்த அடி எடுத்து வைத்து அகிலம் வாழ முடியாது. அத்தனையும் மனதுக்குள் அழுத்தி நீ புதைத்து வைத்தால், அடுத்த அடி எடுத்து வைத்து அகிலம் வாழ முடியாது. சோகமான மனம் இருந்தால் சாகசம் செய்ய முடியாது. சோகமான மனம் இருந்தால் சாகசம் செய்ய முடியாது. வேகமாக ஓடிடவும் வெற்றியினை பெற்றிடவும், வேகமாக ஓடிடவும் வெற்றியினை பெற்றிடவும் இடைஞ்சலாக அது இருக்கும், இடையிடையே தடுத்து நிற்கும். வேகமாக ஓடிடவும் வெற்றியினை பெற்றிடவும் இடைஞ்சலாக அது இருக்கும், இடையிடையே தடுத்து நிற்கும். இறுதி வரை உடனிருந்து ஏக்கமுடன் பார்க்க வைக்கும். சோகத்தை மூட்டை கட்டி சுவற்றோரம் சாத்தி வைத்து, சோகத்தை மூட்டை கட்டி சுவற்றோரம் சாய்த்து வைத்து, சந்திக்கும் அத்தனையும் சிந்திக்க வைப்பதற்கே, சந்திக்கும் அத்தனையும் சிந்திக்க வைப்பதற்கே என்பதை புரிந்து கொண்டு எழுச்சியுடன் களமிறங்கு. சந்திக்கும் அத்தனையும் சிந்திக்க வைப்பதற்கே என்பதை புரிந்து கொண்டு எழுச்சியுடன் களமிறங்கு. சோதனைக்கு உள்ளானால் சொக்கத்தங்கமாகிடுவாய். உன்னுள் இருக்கும் சோகத்தை உதறித்தள்ளி நீ ஓடு. உன்னுள் இருக்கும் சோகத்தை உதறித்தள்ளி நீ ஓடு. உனக்குள் இருக்கும் ஆற்றலை உற்சாகமாய் வெளிப்படுத்து. உன்னுள் இருக்கும் சோகத்தை உதறித்தள்ளி நீ ஓடு. உனக்குள் இருக்கும் ஆற்றலை உற்சாகமாய் வெளிப்படுத்து. சோகத்தை செலவு செய்து சோர்ந்து போகா நிலையெடுத்து, சோகத்தை செலவு செய்து சோர்ந்து போகா நிலையெடுத்து, ஆக வேண்டிய காரியத்தை அதிவேகமாய் செயல்படுத்து. சோகம் என்பது சொல்லாமல் ஓடிவிடும். சோகம் என்பது சொல்லாமல் ஓடிவிடும். சொந்த பந்தங்களும் சொந்தம் கொண்டாடி வரும். சோகம் என்பது சொல்லாமல் ஓடிவிடும். சொந்த பந்தங்களும் சொந்தம் கொண்டாடி வரும்.
நல்ல மனம் கொண்டு நாளும் வாழ்ந்திடலாம். நல்ல மனம் கொண்டு நாளும் வாழ்ந்திடலாம். அல்லல் ஏதுமின்றி அன்றாட மகிழ்ந்திடலாம். நல்ல மனம் கொண்டு நாளும் வாழ்ந்திடலாம். அல்லல் ஏதுமின்றி அன்றாடம் மகிழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.